இயேசுவில் நங்கூரம் இட்ட பின்னர் வாழ்வினில் தடுமாற்றம் நிகழாமலே மாதுய ஆவியின் நிறைவுடனே வாழ்ந்திடு கலங்கரை கோபுரம் போல். மாதுய ஆவியின் நிறைவுடனே வாழ்ந்திடு கலங்கரை கோபுரம் போல். உங்கள் வெளிச்சம் பிரகாசிக்க வேண்டும் என்றேசு சொல்லியிருக்க.
இயேசு கிறிஸ்துவின் மகோன்னதமான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் ஆதியாகம புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். மனிதன் எவைகளையெல்லாம் கண்டுபிடித்தானோ அவைகள் பாராட்டக்கூடியது என்பதில் ஒரு சந்தேகமும் இல்லை. ஆகாயத்தில் பறக்கும் விமானம், கடலில் கம்பீரமாக மிதந்து கொண்டு போகும் கப்பல், அல்லது சாலையில் செல்லும் கவர்ச்சிகரமான நான்கு சக்கர சொகுசு வாகனம், இவைகளை குறித்து நாம் என்ன சொல்லலாம்? அவைகளை பார்க்கும்போது நாம் வியப்படைந்து வாவ், கிரேட், வண்டர்ஃபுல், ஆஹா, பிரமாதம், ஆச்சரியம், அதிசயம் என்று கூறுகிறோம். ஆனால் அவைகளை செய்வதற்கான மூலப்பொருள், காரியங்கள், இயற்கை விதி, அறிவியல் கோட்பாடு, மேலும் இவை எல்லாவற்றையும் குறித்ததான தேவையான ஞானத்தை கொடுக்கிற ஆண்டவரை நாம் எப்படி மறக்கக்கூடும்? காரணம், மனிதன் அவைகளை கொண்டு புதிய விஷயங்களை கண்டுபிடிக்கிறான். எவைகள் இயற்கையில் கிடைக்கக்கூடியதா இருக்கிறது. ஆனால் ஆண்டவர் அவைகளை கொண்டு அநேக காரியங்களை உருவாக்குகிறார். எவைகள் இயற்கையில் கிடைப்பதற்கான அடையாளமே இல்லை. சொல்லப்போனால் ஆண்டவர் மட்டுமே அப்படி செய்ய முடியும். பிரியமானவர்களே, யாரெல்லாம் இதை புரிந்து உணர்ந்து கொள்ளுகிறார்களோ அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒன்றுமில்லாதிருந்த போதே உம்முடைய சாயலில் நீர் என்னை சிருஷ்டித்தீர். உம்முடைய ஒரே பேரான குமாரனையே தந்து என்னில் இவ்வளவாய் அன்பு கூர்ந்தீர். உம்முடைய பெரிதான கிருபையை எண்ணி உம்மை என்றென்றும் துதிப்பேன். நீங்கள் யாராயிருந்தாலும் எங்கிருந்தாலும் ஆண்டவரிடம் வாருங்கள். அப்பொழுது அவர் உங்களிடம் வருவார். நீங்கள் அவரிடம், ஆண்டவரே, நீர் குயவன், நான் வெறும் களிமண். நீர் என் இரட்சகர், நான் ஒரு பாவி. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே, நீரே என் இரட்சகரும் மீட்பருமானவர் என்று சொல்லுங்கள். அப்பொழுது ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் செய்த மாற்றத்தை நீங்களும் உங்களை சுற்றி இருக்கிறவர்களும் பார்த்து சொல்லுவார்கள், ஆச்சரியம், அதிசயம் என்று.